எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு 100 days of no சக்கரை சேலஞ்சில் Day 07, ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு பால் குடிச்சேன். அதுக்கப்புறம் மோர் மிளகா செய்யறதுக்காக மிளகாயெல்லாம் நல்லா குத்து குத்துன்னு குத்தி கொலை பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே ரொட்டீனு, அப்புறம் என்ன லஞ்ச் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலான்னு ஒரு நோட்டில் நோட் பண்ணி வைப்பேன். அதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. லஞ்ச் வந்து இன்னைக்கு கால்வாசி ரைஸு, அதுக்கப்புறம் வந்து காய்கறி, ப்ரோட்டீனுக்கு வந்து ராஜ்மா அண்ட் முட்டை இதெல்லாம் வச்சுக்கிட்டா இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் தலைவன் வந்து இறங்கியிருக்கான். யாருன்னு பார்த்தீங்களா? மேங்கோல வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்வீட் மாதிரி நினச்சிட்டு நானே பண்ணேன். பட் ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு சக்கரை இல்லை, பட் ஆனால் அந்த பழத்தையும் கர்டையும் வச்சு சாப்பிடும்போது ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்வீட் ஃபீல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் எப்போதும் போல நம்ம வேலையை ஆரம்பிச்சாச்சு. முட்டையை நோண்டி அதுக்குள்ளார வந்து கீரை கொஞ்சம் சாப்பாடு எல்லாம் வச்சு சாப்பிட்டாயப்பா, இது ஒரு வகையான டேஸ்டாக தான்ப்பா இருக்கு. அப்புறம் ஈவினிங் போல பைக்ல ஏறி ஜாலியாக சன்செட் எல்லாம் பார்த்துட்டே கொஞ்ச நேரம் பார்க்ல போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு என்னோட நைட் டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஃபைபருக்காக ஒரு வெள்ளரி பிஞ்சு, சால்ட், கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டு, ப்ரோட்டீனுக்காக 2 முட்டை ஆம்லெட்டு, அப்புறம் கார்போஹைட்ரேட்டுக்காக ரெண்டே ரெண்டு இட்லி, இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீனுக்காக கொஞ்சம் பால்.
ஒரு வாரம் சக்கரை சாப்பிடாம நான் என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது ரொம்பவே ப்ரௌடா இருக்கு. அவ்வளவுதான், 100 days of no சக்கரை சேலஞ்சில் 1 week சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. டாடா.